வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து முப்பத்தஞ்சு வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது வியாழக்கிழமைங்க. தேய்பிற சப்தமி தேதியில பிறக்கக்கூடிய நீங்க பூச நட்சத்திர கடகராசியில பிறந்திருப்பீங்க. இப்ப பூச நட்சத்திர கடகராசினாவே அதுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது கும்பராசி சந்திராசிரமமா அமையுங்க. சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு. ஹி ஹே கோ டா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கெல்லாம் கடகராசி பூச நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி சனியோட தசாபுத்தி நடந்திருக்குங்க. அதுக்கப்புறம் வந்தது புதன் தசை பதினேழு வருஷமும், இப்போதைக்கு கேது தசை ஒரு ஏழு வருஷமும் நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இது சில பேத்துக்கு முடிஞ்சு சுக்கிர தசையும் ஆரம்பிச்சு ஓடிட்டு இருக்குங்க. சரிங்களா? கேதை பொறுத்தளவுக்கு அவர் ஓடிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாவே ராகு கேது தோஷம் இருந்ததுன்னா அவங்க பூரா பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. சரிங்களா? குடும்பத்துல சண்டை, பிரச்சனை, பிரிவுல போய் முடியக்கூடிய அமைப்போ, இல்லை அப்படின்னு சொன்னா கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, சில பேர் வெளிநாட்டுல போய் வாழ வேண்டிய சூழ்நிலையோ, வெளியூர்ல போய் வாழ வேண்டிய சூழ்நிலையோ, பூர்வீகத்தை விட்டு இடம்பெயரக்கூடிய சூழ்நிலையோ இதெல்லாம் ஏற்படுது. அப்பனா எந்தெந்த லக்னக்காரங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன லக்னம், கடக லக்னம், தனுசு லக்னம், மகர லக்னம், இந்த நாலு லக்னத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சுக்கிரதசை ஓடிட்டு இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு லக்னம் மீன லக்னமும் பாதிக்கப்படும். சரிங்களா? சுக்கிரதசை அவங்களுக்கு பாதகமா அமையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இது வேண்டாத கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, நோய் நொடி சம்பந்தப்பட்டதோ, இல்லைன்னா வேண்டாத விரயத்தை செய்யக்கூடிய அமைப்போ இதெல்லாம் ஏற்படுத்தலாங்க. இல்லை வீட்டில் ஒரு குடிகாரத்தன்மையையோ, வீட்டில் ஒருத்தவங்க குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள திருத்தவே முடியாது, நம்ம என்ன சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நோயாளி தன்மையோ, கை கால் விளங்கக்கூடாத அளவுக்கு தலையில கீது அடிபடக்கூடிய சூழ்நிலையோ, இதனால இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு கை ஒரு கால் விளங்காத சூழ்நிலையோ உங்கள் வீட்டில் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போனா விபத்து சம்பந்தப்பட்டதை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் கணக்கு. சரிங்களா? இதுவே நம்ம நாடி முறைப்படி பார்த்தோம்னா வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது வச்சிருந்தா நல்ல லாபம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதை ஓட்டிக்கிட்டு இருந்தால் நல்ல லாபம். சில பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை செய்வாங்க, அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. சில பேர் எலக்ட்ரீஷியனாக இருப்பாங்க, அவங்களுக்கும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வேலை செய்கிறாங்க. வண்டி வாகனத்தை ஓட்டுற நீங்கள் கொஞ்சம் கவனமாக போங்க, விபத்துக்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்குதுங்க. இதனால கை காலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அடிபட வேண்டிய சூழ்நிலை, சில பேர்த்துக்கு கை கால் உடையக்கூடிய அமைப்பு இந்த பிறந்த தேதியில பிறந்த தேதியில இருக்கவங்களுக்கு இருக்குங்க. சரி, தந்தை வழி சொத்துக்களும் உங்களுக்கு பயன்படக்கூடிய அமைப்பு கொஞ்சம் இழுத்துட்டு போகும்.
சரிங்களா? தந்தை நல்ல கோபத்துக்கு, ரோசத்துக்கு சொந்தக்காரரு. சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, தந்தையால பிரயோஜனம் இருக்காத அமைப்பையும் ஏற்படுத்துவாங்க. பொண்டாட்டி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, பொண்டாட்டி அமைவா. தலக்கணம் பிடிச்ச பெண் மனைவியா அமையக்கூடிய அமைப்பு, படிச்ச புள்ள அமையக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தும். கண்ணுல இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையும், கொஞ்சம் செரிமான கோளாறு பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கு. கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் முப்பது வயசுக்கு மேல அதிகரிக்கும். சில பேத்துக்கு முப்பத்தாறு வயசுக்கு மேல அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாரிச்சாலும் உங்களுக்கு பத்து பைசா கையில நிக்காத அமைப்பும் இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? சில பேத்துக்கு சுக்கிரன் போய் சூரியனை தொடுறதுனால சுகிலம் நீச்சமாயி, அதாவது நீர்த்து போயிரும் சில பேத்துக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் ஒரு சில பேத்துக்கு தடபடக்கூடிய அமைப்பு எடுத்துட்டு போயிருவாங்க. சந்திரனானது உங்களுக்கு ஆட்சியில வலுவா இருக்கிறதுனால சில மனக்குழப்பங்களை எப்பயுமே அடைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. எதுலயும் திருப்தியே அடைய மாட்டீங்க அப்படிங்கிற காரணம். அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கூட வரலாங்க. குரு அங்கேயே உச்சமா இருக்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி கொடுக்கலாம். முழுசா நிவர்த்தி கொடுக்குமா அப்படின்னா, முழுசா நிவர்த்தி கொடுக்காது. அப்பனா அந்த பாதிப்புகளை நீங்க அடைஞ்சே தீருவீங்க அப்படிங்கிறத கணக்கு. இயற்கையிலேயே நீங்க புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. ஆணா இருந்தா ஆ நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க. நிறைய யோசனை பண்ணுவீங்க. கடைசியில எதையும் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு இழுத்துட்டு போய் நிறுத்தும். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமா இருந்ததுன்னா, சரிங்களா? நீங்க அதிகாரத்துக்கு சொந்தக்காரி. சரிங்களா? கணவனும் ஒரு அதிகாரத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய கணவன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சில சமயம் உங்களுக்கு விதவை இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேர் கிடைக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கங்க. பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்பந்தப்பட்ட கோளாறுகளை ஏற்படுத்தும். ஒரு சில பெண்கள் ஐடி சம்பந்தப்பட்ட துறையில வேலை செய்யலாம். சில பேர் காடு சம்பந்தப்பட்ட வேலையிலும், அதாவது விவசாயம் சம்பந்தப்பட்டதும் செய்யக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்திடலாங்க. அதாவது நீங்க பிறந்த இடத்தை பொறுத்து இது மாறும் அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். சில சமயம் கர்ப்பப்பையை எடுக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுத்துடலாம். சரிங்களா? பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு எவ்வளவு சம்பாரிச்சாலும் உங்க வீட்டில் பணம் காசு கொஞ்சம் தங்குறது கஷ்டம். அதை பொருளாவோ இடமாவோ மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, கோச்சாரத்துப்படி ஏதாவது எங்களுக்கு சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போதைக்கு அருமையான பலன்ல இருக்கு. குருவோட பார்வை இருக்கு. நீங்க சொந்த தொழில் தாராளமா தொடங்கலாம். எந்த தொழில் தொடங்கினாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனம் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் தாராளமா வண்டி வாகனம் எடுக்கலாம். அதுக்கும் நல்ல லாபத்தில் இருக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லிட்டு, இந்த ஜாதக ரீதியாக வேலும் வேறு தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.